பறையர்கள் அப்படின்னு சொன்னா இந்த சமூகம் என்ன சொல்லுது? தீண்டத்தகாதவன். இன்னும் சில சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தாழ்த்தப்பட்டவன். பறையர்களே தங்களை என்ன சொல்லிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னா தலித். தலித் என்று தன்னை சொல்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிறவன் பறையர்கள். ஆனால் பறையன் என்றால் யார்? ஐயா ரெட்டமலை சீனிவாசன் பற்றி பேசுவதற்காக வந்திருக்கிறோம். அவரை பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்னை பற்றி பேசுவதற்கும் உங்களை பற்றி பேசுவதற்கும் யார் இருக்காங்க? ஒரு பாடல் இருக்கு, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நாம் வாழலாம். அப்ப நம்மை நாம் அறியாமல் நம்மை நாமே தலித் என்று சொல்லிக் கொள்வதும் நான் தீண்டத்தகாதவன் என்று சொல்லிக் கொள்வதும் எவ்வளவு பெரிய இழுக்கை நாமே நம்மை நம் மீது சுமத்தி கொண்டு எத்தனை காலத்திற்கு தெரிவது? சரி, பறையர் என்றால் என்ன? ஒரு வரலாற்றை மக்களிடத்திலே கொண்டு செல்பவனாக இருக்கக்கூடிய நான் அந்த உண்மைகளை இங்கே சொல்லாமல் போவது போனால் அது நான் செய்த குற்றமாகிவிடும். பறையன் என்றால் யார்? ஒரு வழக்கு உண்டு, என்ன தெரியுமா? பறையன் என்றால் என்ன தெரியுமா? இந்த மண்ணிலே கல்வியை உருவாக்கியவன், தமிழ் என்ற மொழியை உருவாக்கியவன். எப்படி எப்படி அவன் தமிழை உருவாக்கினான்? வரை என்றால் மலை என்று பொருள். வரை என்றால் மலை என்று பொருள். வரைதல் என்ற சொல்லுக்கும் வரைதல் என்ற சொல்லுக்கு பறை என்று பொருள். வரைதல் என்ற சொல், வரைதல் என்ற சொல் எங்கிருந்து பிறக்கிறது? வரை என்றாலும் மலைதான், வரைதல் என்றாலும் மலைதான். அப்ப இந்த ரெண்டுக்குமான ஒரே சொல் இரண்டு இரண்டு பொருளை தருகிறது. எப்படி? கல் என்றாலும் மலைதான், கல் என்றாலும் மலைதான், கல்வி என்றாலும் மலை, கல்லுதான். ஒரே சொல்லுதான் இரண்டு பொருளை குறிக்கிறது. படி என்று சொன்னால் படிப்பு, நீ படி என்று சொல்லுகிறோம். அதே நேரத்தில் படி என்றால் ஒரு மலையை ஏறுவதற்கு அமைக்கக்கூடியது படி. அப்போ இந்த படிப்பு என்பது ஏன் சொல்லப்பட்டது? வரை என்ற சொல் எங்கிருந்து வந்தது? கல்வி என்ற சொல் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், அக்காலத்தில் பறையர்கள் வரையர்களாக இருந்தது. நான் முதல்ல ஒரு பாடல் சொன்னேன், பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என்கியப்பா வையகம் போர்த்த வழங்கொலி நீர் கை அகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில், மருத நிலங்கள் தோன்றாத காலத்திலேயே, மண் தோன்றா காலத்தில் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி.
அதாவது மலையில் தான் முதல் வாழ்க்கை திணை உருவாகுகிறது. அப்போ வரையிலே பிறந்தவன் வரையன். இந்த வரையன் பறையன் ஆகிறான். வகரம் திரிந்தால் பகரம். கவிதைகளை வாசிப்பவர்களுக்கும் இலக்கணம் புரிந்தவர்களுக்கும் தெரியும், வகரம் திரிந்தால் பகரமாகும். அப்போ வரை என்றால் வரை வகரம் திரியும் பொழுது அது பறையாகிறது. சரி, இன்றைக்கு கன்னடர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த மண்ணில கன்னடர்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஒரு எழுத்து எழுதுறதுக்கு நானும் பறையத்தை இதனே, அந்த பறை என்ற சொல் அங்கே வருகிறது, கல் என்ற சொல் அங்கே தொனிக்கிறது. கன்னடம் வேறு, தமிழ் வேறு, தெலுங்கு வேறு அல்ல. தெலுங்குல என்ன சொல்லப்படுகிறது? நேனு ராயிஸ்தா உண்டானோ. ராய் என்ற சொல் எங்கிருந்து வந்தது? கல் என்ற சொல் தான் ராய். ராயர்களும் என்று சொல்லுகிறார்கள். ராயர் என்ற சொல் எங்கிருந்து வந்தது? வரையன் அரையன் ஆகிறான். அரையன் அந்த மொழி உடையும் போது அரையன் ராயன் ஆகிறான், ராயன் ராய் ஆகிறான், ராய் ராயர்கள் ஆகிறார்கள். புரிஞ்சிருக்கும். பறை என்பதற்கான நாம சொல்றோம், பறையன்னா தாழ்ந்த குடியா? என் தம்பி சொன்னாருங்க, நாங்க ஐயாயிரம் ஆண்டு காலமாக இந்த மண்ணில தாழ்ந்த குடிகளாக இருந்தோமா என்று சொன்னால், அதை சொன்னவனை நாம் என்ன செய்வது? நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கூட பறையர்கள் மிக உயர்ந்த நிலையில வாழ்ந்திருக்கிறார்கள். எண்பதாயிரம் பேர் இந்த மண்ணில மிகப்பெரிய செல்வந்தர்களாக, நில உரிமையாளர்களாக இருந்திருக்கிறார்கள். அதாவது அந்த இங்க ராய ரயத்து வரின்னு ஒரு வரி இருக்கும், கேள்விப்பீங்க. ரயத்து வரினா என்ன? ராயர்களுக்கு அளிக்கப்படுகின்ற வரிக்கு பெயர் தான் ரயத்து வரி. அதை ரயத்து வாரி என்று சொன்னார்கள். ராயர்களுக்கு அளிக்கக்கூடிய வரி யார் அளிப்பது? ராயர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பறையர்கள். நீங்க பாருங்க, பராந்தக சோழன் தான். யாரும் அந்நியாந்தக சோழனோ மத்த எந்த சோழனும் இல்ல, பராந்தக சோழன் தான், பரகேசரி தான். இந்த மண்ணை ஆட்சி செய்தவர்கள் அத்தனை பேரும் பறையர்கள் என்பதற்கு இது சான்று. பராந்தகன், பரகேசரி, பராங்குசன். ராஷ்டிரகூடர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தங்களை பரமாரர்கள். ராஷ்டிரகூட அரசுக்கு பேர் பரமாரர்கள். நீங்க எகிப்துக்கு போய் பாருங்க, அவர்களும் பாரவோ மன்னர்கள். உலகம் தழுவிய ஒரு மிகப்பெரிய குடியாக வாழ்ந்தவர்கள் பறையர்கள் என்பதற்கு எல்லாம் சான்று. வரையர் என்று இடையனும் போட்டு எழுதினால் அவன் மேலோன் என்று பொருள். வரையன் என்றால் மேலோன். வல்லினரகரம் போட்டு எழுதினால் பறை என்றால் அவன் அந்தணன். அந்தணன் அரசன் இரண்டு பேருமே பறையர்கள்.
ஒரு அரசன் அந்தணனாக முடியாது, ஆனால் அந்தணன் அரசனாக முடியும். இதுக்கு சான்று சோழருடைய கல்வெட்டு. சோழருடைய கல்வெட்டிலே இடையினர் அகரமும் வரும், வல்லினர் அகரமும் வரும். அப்போ இந்த மண்ணிலே ஆண்டகுடியாக இருந்தவர்கள் நாம் எப்படி தாழ்த்தப்பட்டவர்களாக வந்தோம்? இன்னொரு உண்மையை சொல்லுகிறேன். நான் ஒரு வரலாற்றை தேடி தேடி ஆய்ந்ததனால் சொல்கிறேன். பல உண்மைகளை இங்கே உங்களுக்கு யாரும் சொல்லித்தர மாட்டார்கள். நான் சொல்லுகிறேன், தொல்காப்பியம் சொல்லுகிறது, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட புறப்பொருள் வெண்பமாலை சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? போர் அல்லவா? அந்த காலத்தில் மன்னர்கள் தான் ஆட்சி செய்தார்கள். இந்த போரை நடத்துகின்ற உரிமை பறையர்களுக்கே உரியது என்று சொல்கிறது. இலக்கணம் சொல்லுகிறது. இலக்கணத்திலே பறையர்கள் தான் போர் செய்யக்கூடிய உரிமையை படைத்தவர்கள். மற்றவர்கள் செய்தால் என்ன அதற்கு பொருள்? வம்பு என்று பொருள். போர் செய்கிற உரிமை பறையனுக்கு, அதை மற்றவர்கள் செய்தால் அதற்கு பேர் வம்பு. இப்ப பாருங்க, வம்ப மல்லர்கள், நீங்க வரலாற்றில் கேள்விப்பட்டிருக்கலாம், வம்ப மல்லர்கள், வம்ப மௌரியர்கள். ஆனால் பறையர்களை வம்பர்கள் என்று யாரும் சொல்லியிருக்க மாட்டார்கள். அப்ப இலக்கணம் நமக்கு இருக்கிறது. நமக்கு ஆண்ட குடிகள் போர் யார் செய்வாங்க? அரசர்கள் தான் செய்வாங்க. அரசர்களுக்கு அரசர்கள் செய்வதுதான் போர். அப்போ போர் செய்கிற உரிமை பறையர்களுக்கு உண்டு என்று நம்முடைய இலக்கியங்கள் சொல்லு, இலக்கணமே சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் நம்மை தாழ்வாக எண்ணிக்கொண்டு தலித்துகளாகவும் இல்லை தீண்டதாகவும் என்ற அந்த கோட்பாடுக்குள்ளே நம்மை இணைத்துக் கொள்ளாமல் நாம் நம்மை உணர்ந்து கொண்டு நம்முடைய எதிர்காலத்தை சந்ததிகளுக்கு நல்ல கல்வியையும் நல்ல உடைகளையும் கொடுத்து நல்ல சுகாதாரமான இடத்திலே நம்முடைய பிள்ளைகளை வாழ்வதற்கும் அவர்களை நல்ல ஒரு கல்வியிலே கொண்டு சேர்ப்பதற்கும் இந்த தமிழை உருவாக்கிய தமிழன் பறையன் என்பதால் இந்த தமிழை மறவாமலும் இந்த தமிழை காக்கின்ற பொறுப்பிலும் பறையர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். முழுமையாக இந்த இடத்திலே நான் தெளிவாக ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த இங்கிருந்து பலருடைய தம்பிகளிடம் பார்த்தேன், அவர்கள் யாத்திரை என்று போட்டுக் கொள்கிறார்கள், ஜெயந்தி என்று போட்டுக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் தவிர்த்து விட்டு தூய தமிழிலே தங்களுடைய பெயர்களையும் தங்களுடைய வாழ்வில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.